அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்த வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட் வந்துட்டு இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் நம்ம பார்த்த ஒரு துவா, நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் பார்த்தோம். அவங்க இறைவனிடத்தில் கேட்ட பிரார்த்தனை, லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக் இன்னி குந்து மினத் ஸாலிமீன். அதாவது அல்லாஹ் இறைவனிடத்தில் அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ்விடத்தில் அவங்க பிரார்த்திக்கிறாங்க, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லை, நீ மிக தூய்மையானவன், நான் நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று அவங்க இறைவனிடத்தில் பிரார்த்திக்கிறாங்க யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த பிரார்த்தனை அவர்கள் எந்த ஒரு சூழ்நிலையில் எந்த ஒரு நிலைமையில் அவங்க பிரார்த்தித்தாங்க, இந்த பிரார்த்தனையினுடைய வரலாறு என்ன என்பது சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அல்லாஹு தஆலா யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு ஈராக்கில் உள்ள ஒரு பகுதிக்கு அல்லாஹு தஆலா தூதராக அனுப்புகிறான். தூதராக தேர்ந்தெடுத்து அல்லாஹு தஆலா அனுப்புகிறான். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இறைவனை அறிமுகப்படுத்துவதற்காக, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இறைவனுக்கு நிகராக மற்றவைகளெல்லாம் வணங்கி, சிலைகளை வணங்கி, ஏனையவற்றையெல்லாம் வணங்கி வாழ்ந்து கொண்டு வர்றாங்க. அவங்களுக்கு இறைவனை அறிமுகப்படுத்துவதற்காக, வணங்குவதற்கு தகுதியானவன் இறைவன் மட்டும்தான் என்பதை அவர்களுக்கு எடுத்து உரைப்பதற்காக, படைத்தவன் நம்மை படைத்தவன் ஓர் இறைவன்தான் என்பதை அவர்களுக்கு போதிப்பதற்காக, இறைவனை கம்ப்ளீட்டாக இறைவனை அறிமுகப்படுத்துவதற்காக யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா அந்த மக்களுக்கு தூதராக அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்து அனுப்புகிறான். அவர்கள் அந்த மக்கள்கிட்ட போய் அவங்க இறைவனை பற்றி அறிமுகப்படுத்துகிறாங்க. இறைவனை மட்டும்தான் வணங்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. சிலைகளை வணங்கக்கூடாது, இறைவனுக்கு நிகராக வேறெவற்றையும் வணங்கக்கூடாது என்பதை அவங்களுக்கு எத்தி வைக்கிறாங்க. இறைவன் தான் நம்மை படைத்தான் என்பதை அவங்கள்ட்ட போதிக்கிறாங்க. ஆனால் அந்த மக்கள் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை நிராகரிக்கிறாங்க. அவர்களுடைய கூற்றையும் இவ்வாறு அவங்க கூறியதையும் நிராகரிக்கிறாங்க. இப்போ இது யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சூழ்நிலையில் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவனுடைய வேதனையை எச்சரிக்கை செய்துவிட்டு, உங்களுக்கு இறைவனுடைய வேதனை வரும், 3 நாட்களில் வேதனை வரும் என்பதை எச்சரிக்கை செய்துவிட்டு அவங்க அங்கிருந்து கோபமாக சென்று விடுகிறார்கள். அந்த ஊரை விட்டு சென்று விடுகிறார்கள்.
பிறகு அந்த மக்கள் அந்த மூன்று நாட்கள் கடந்து செல்லுது. 3 நாட்களுக்கு பிறகு அவங்க அந்த மக்கள் இறைவனுடைய வேதனையின் அறிகுறிகளை காண்றாங்க. இறைவனுடைய வேதனை வரக்கூடிய அறிகுறிகளை காண்றாங்க. கண்டதும் அந்த மக்கள் உணர்ந்து கொண்டாங்க, வந்தவர் உண்மையான தூதர் தான் என்பதையும் அவர் கூறிய கூற்று உண்மைதான் என்பதையும் அவர்கள் உணர்ந்து கொண்டு அவர்கள் தங்களுடைய குடும்பங்களை அழைத்து கொண்டு தங்களுடைய கால்நடைகளை அழைத்து கொண்டு பாலைவனம் டெசர்ட்டுக்கு போய் இறைவனிடத்தில் தௌபா கேட்குறாங்க. இறைவனிடத்தில் மன்னிப்பு தேடுறாங்க. இறைவனை ஏற்றுக்கொண்டு அவனிடத்துல மன்னிப்பு கேட்குறாங்க. அல்லாஹு தாலா அவங்களுடைய பிரார்த்தனையை அங்கீகரித்து அவர்களுக்கு அவர்களுடைய தண்டனையிலிருந்து அவர்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு வரவிருக்கக்கூடிய தண்டனையிலிருந்து அவர்களை அல்லாஹு தாலா தடுத்து கொண்டு அவர்களை பாதுகாத்தான். அவர்களுக்கு தண்டனை அல்லாஹு தாலா வழங்காமல் அதனை அவன் அவர்களை மன்னித்து விட்டான். யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் இவர்களோடு கோபமாக நடந்து கொண்டு ஊரை விட்டு போயிட்டாங்க. அவங்க போனவங்க கடலில் பயணிக்கிறாங்க. கடலில் பயணிக்கும்போது அல்லாஹு தாலா பெரிய பெரிய அலைகளை ஏற்படுத்துகிறான். பெரிய அலைகள், அதாவது ஒரு கப்பல் மூழ்கக்கூடிய அளவுக்கு அலைகளை ஏற்படுத்துகிறான். இப்போ இந்த கப்பலில் இருக்கக்கூடியவர்கள்லாம் முடிவெடுக்கிறாங்க, நம்மளுடைய கப்பலுடைய வெயிட்டை குறைக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா இந்த கப்பல் மூழ்கிவிடும் என்பதாக முடிவெடுத்து அவங்களுடைய லக்கேஜுகளெல்லாம் எடுத்து தண்ணியில் போடுறாங்க. அவ்வாறு தண்ணியில் போட்டும் அவங்களுடைய கப்பலுடைய வெயிட்டு குறையலை. அதே போல் அலைகளும் அதிக அதிகமாக பெரிய அலைகள் வந்து கொண்டு இருக்குது. பிறகு அவங்க அவங்களுக்குள்ள முடிவெடுக்கிறாங்க, நமக்குள்ள சீட்டு, அதாவது நம்மளுடைய பெயர்கள் எழுதி சீட்டு போட்டு பார்த்து அந்த பெயர்களில் யாருடைய பெயர் வருதோ அவர்கள் கடலில் குதிக்கிற மாதிரி அவங்க முடிவெடுக்கிறாங்க. அதாவது அவர்களுக்கு கப்பலுடைய வெயிட்டை குறைப்பதற்கு வேறு வழி இல்லை. அப்போ அவங்க எல்லாரும் சேர்ந்து இவ்வாறான முடிவெடுக்கிறாங்க. அது எல்லாரும் அதற்கு உடன்படுறாங்க. இப்போது சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கப்படுது. ஒவ்வொரு ஆளுடைய பெயர்களையும் எழுதி சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கப்படுது. யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர்களையும் அந்த சீட்டில் எழுதப்படுது. இப்போ இவ்வாறு சீட்டு குலுக்கி போட்டு பார்க்கும்போது முதல் முதல் முறையாக போட்டு பார்த்து எடுக்கிறாங்க. அப்போது யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் வருது. அந்த மக்களுக்கு யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை கடலில் போடுவதற்கு விருப்பம் இல்லை. மறுபடியும் அவங்க சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறாங்க. மறுபடியும் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேர் தான் வருது. மறுபடியும் மூன்றாவது முறையும் அவங்க சீட்டு குலுக்கி போட்டு பார்க்குறாங்க. மூன்றாவது முறையும் யூனுஸ் நபி அவங்களுடைய பேர் தான் வருது. இப்போ யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்ந்து கொண்டாங்க, இது அல்லாஹுடைய ஏற்பாடு என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டு அவர்களாகவே கடலில் குதிச்சிடுறாங்க. கடலில் குதித்ததும் அல்லாஹு தாலா அங்கே இருக்கக்கூடிய பெரிய மீனுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுறான், அவர்களை விழுங்குமாறும் அதே போல் அவர்களை காயப்படுத்தாமலும், அதே போல் அவர்கள் மீனுக்கு, அதாவது அந்த மீனுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுறான், யூனுஸ் நபி உனக்கு உணவில்லை என்பதையும் அதே போல் அவருக்கு காயங்கள் எதுவும் ஏற்படுத்தக்கூடாது என்பதையும் அல்லாஹு தாலா கட்டளையிடுறான். அவர் மீனுடைய மீன் அவரை விழுங்குகிறது. மீனுடைய வயிற்றுக்குள் அவங்க போகும்போது அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம இறந்துட்டோம் என்பதாக யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபீல் பண்ணுறாங்க. பிறகு அவர்களுடைய கை கால்களுடைய அசைவுகளை உணர்ந்ததற்கு பிறகுதான் அவங்க உணர்ந்து கொண்டாங்க, உயிரோடு தான் இருக்கோம் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து கொண்டாங்க. பிறகு அந்த இடத்தை இது இறைவனுடைய பனிஷ்மெண்ட் என்பதையும் அவங்க தெளிவாக உணர்ந்து கொண்டாங்க. எதற்காக அல்லாஹு தாலா இவ்வாறு யூனுஸ் நபியை சிறைப்பிடித்தான்? மீனுடைய வயிற்றுக்குள் அல்லாஹு தாலா சிறைப்பிடித்தான். எதற்காக இவ்வளவு பெரிய தண்டனை? அல்லாஹு தாலாவுடைய கட்டளை வருவதற்கு முன்னால் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தாலா ஈராக்கில் உள்ள ஒரு பகுதிக்கு தூதராக அனுப்புகிறான். அவர்கள் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுடைய கட்டளை வருவதற்கு முன்னால் அவங்க அந்த இடத்திலிருந்து வெளியேறுகிறாங்க. இப்போ இந்த கட்டளையை மீறியதற்காக அல்லாஹு தாலா அவர்களுக்கு இவ்வாறான தண்டனையை அல்லாஹு தாலா வழங்கினான். பிறகு அவங்க இறைவனிடத்தில் அந்த மீனுடைய வயிற்றை இறைவனை வணங்கக்கூடிய இடமாக ஆக்கி கொண்டு இறைவனிடத்தில் அதிக அதிகமாக பிரார்த்திக்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் பிரார்த்திக்கிறாங்க. அல்லாஹு தாலா அவர்களுடைய அவர்கள் கேட்ட பிரார்த்தனை தான் அவ்வாறு மீனுடைய வயிற்றுக்குள் இறைவனை அதிக அதிகமாக வணங்கி அவர்கள் கேட்ட பிரார்த்தனை தான் லா இலாஹ இல்ல அன்த சுபஹானக் இன்னி குந்து மினல் ஸாலிமீன். உன்னை தவிர, இறைவனிடத்தில் சொல்கிறாங்க, உன்னை தவிர வணக்கத்திற்குரிய நாயன், நான் வணக்கத்திற்குரிய வேறு இறைவன் இல்லை, நீ மிக தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று இறைவனிடத்தில் தௌபா செய்கிறாங்க. அல்லாஹு தாலா அவருடைய பிரார்த்தனை அங்கீகரித்து அவர்களை மன்னிக்கிறான். அவர்களை மன்னித்து அந்த மீனுக்கு அல்லாஹு தாலா கட்டளையிடுறான், அவர்களை கரையில் போய் கக்கி விடுமாறு. அந்த மீன் அதே போல் கரையில் போய் அவர்களை கக்கி விட்டது. இதனை அல்லாஹு தாலா நம்ம பார்த்த இந்த செய்திகளை எல்லாம் அல்லாஹு தாலா குர்ஆனில் நமக்கு சொல்கிறான். 10வது அத்தியாயம் 98வது வசனத்தில் அல்லாஹு தாலா அந்த மக்களுக்கு, அதாவது யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்திற்கு அவங்க தௌபா செஞ்சதுனால அவர்களுக்கு வர வேண்டிய வேதனை, அவர்களை மன்னித்து அவர்களுக்கு வர வேண்டிய வேதனையிலிருந்து அவர்களை பாதுகாத்து கொண்டான் என்பதை 10வது அத்தியாயம் 98வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அதே போல் அடுத்த செய்திகளை 37வது அத்தியாயம் 140லிருந்து 147வது 148 வசனம் வரை அல்லாஹு தாலா மற்ற செய்திகளை அல்லாஹு தாலா 37வது அத்தியாயத்தில் 140லிருந்து 148 வசனம் வரை அல்லாஹு தாலா மற்ற செய்திகளை அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ நம்ம பார்த்தது வந்து இந்த வசனங்களுடைய தப்சீரை தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். தப்சீர் எதிலிருந்து அப்படின்னா இப்னு கதீருடைய தப்சீரை தான் நம்ம பார்த்துருக்கோம். இதிலிருந்து நமக்கு என்ன படிப்பினை அப்படின்னா, முக்கியமாக ரெண்டு விதமான படிப்பினை இருக்குது. ஒன்று, இறைவனுடைய கட்டளைகளை மீறுவது மிகப்பெரிய குற்றம், அது மிகப்பெரிய பாவம், அது இறைவனுடைய கட்டளைகளை மீறுவது. ரெண்டாவது, இறைவனுடைய வேதனைகள், இறைவனுடைய சோதனைகள் ஏற்படும் போது உடனே நம்மளை நாம் குற்றம் பிடிச்சி இறைவனிடத்தில் தௌபா கேட்கணும், இறைவனிடத்தில் மன்னிப்பு தேடணும். நம்மளிடத்துல என்ன நம்ம இடத்துல குறைகள் இருக்குது, இறைவனுடைய கட்டளைகளை செய்வதில் எந்த அளவுக்கு பலகீனம் இருக்குது, எவ்வளவு கட்டளைகளை நாம் மீறுறோம், அதற்கு இறைவனிடத்தில் நாம் தௌபா செய்யணும். பொதுவாகவே ஒரு மனிதன், அதாவது ஒரு மனிதன் பொதுவாக ஒரு மனிதன் இறை நம்பிக்கையாளராக இல்லாதவர்கள் தங்களுக்கு சோதனைகள் வேதனைகள் ஏற்படும் போது, டிசாஸ்டர், அழிவுகள், இழப்புகள்லாம், இயற்கையான அழிவுகள்லாம் ஏற்படும் போது அவர்கள் உணர்ந்து கொள்ளணும், இறைவனுக்கு இணை வைத்து வாழக்கூடியவர்களாக இருந்தால் முதலாவதாக இறைவனை நம்பிக்கை கொண்டு இறைவனிடத்தில் தௌபா செய்யணும். இது வந்து இறைவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், இறைவனுக்கு அல்லது இறைவனுக்கு நிகராக வேறொன்றை வணங்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டியது. இறைவனை ஏற்றுக்கொண்ட மக்கள் அவர்களுக்கு சோதனைகள் கஷ்டங்கள் ஏற்படும் போது இறைவனுடைய கட்டளைகளை நாம் எந்த அளவுக்கு மீறி இருக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இறைவனுடைய கட்டளைகள் மீறப்பட்டிருக்கு, எந்த அளவுக்கு இறைவனுடைய கட்டளைகள் நாம் செய்யாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்மளை நாம் சுய பரிசோதனை செஞ்சு அதற்கு அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்யணும். அந்த தௌபாவில் யூஸ் பண்ண வேண்டிய பிரார்த்தனைகளில் சிறந்த பிரார்த்தனை தான் யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனை.
இந்த பிரார்த்தனையை நாம் அதிகம் அதிகமாக யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனையை லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக் இன்னி குன்து மினத் ஸாலிமீன், உன்னை தவிர வணக்கத்திற்கு தகுதியான வேறு இறைவன் இல்லை, நீ மிக தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று இறைவனுடைய கட்டளைகளை நாம் மீறும்போது, இறைவனுடைய கட்டளைகளை செயல்படுத்தாமல் இருக்கும்போது இறைவனிடத்தில் அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக இவ்வாறான பிரார்த்தனைகளை செய்து மீளணும். அந்த கட்டளைகளை செய்யக்கூடியவர்களாக நாம் மாறணும். இது நம்ம இடத்துல ஏற்படணும். இதில் இணை வைப்பாளராக இறைவனை ஏற்காமல் அல்லது இறைவனுக்கு நிகராக இறைவனுக்கு நிகராக மற்றவைகளை வணங்கி வாழக்கூடியவர்களாக இருந்தால் அவர்கள் அதற்கு இறைவனிடத்தில் மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து மீளணும். இறைவனை நம்பிக்கை கொள்ளணும். இறைவனை மட்டுமே வணங்கக்கூடியவர்களாக மாறணும். இறைவனை ஏற்றுக்கொண்டவர்கள், இறைவனை நம்பிக்கை கொண்டு வாழக்கூடியவர்கள், அவர்கள் இறைவனுடைய கட்டளைகளை மீறினால், அதாவது தொழுகையை விடுவது, தொழுகாமல் இருப்பது, தொழுகையை விடுவது, அல்லது ஹராமான விஷயங்களை எல்லாம், இறைவன் தடுத்த ஹராமாக்கிய விஷயங்களை எல்லாம் சர்வசாதாரணமாக செய்வது, இதெல்லாம் இறைவனுடைய கட்டளைகளை மீறுவது. இவ்வாறு மீறப்பட்டால் இறைவனிடத்தில் அதிக அதிகமாக தௌபா செஞ்சு அவன் பக்கம் மீளணும். இதிலிருந்து விலகணும். இவ்வாறான பாவங்களிலிருந்து நாம் விலகணும். அல்லாஹு தஆலா நமக்கு அருள் புரிவானாக. அவனுடைய கட்டளைகளை கேட்டு அவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.